காளியாத்தா கருணை காட்டுமா, என் ஆசையை நிறைவேத்துமா.
அம்மா தாயே, என் தங்கச்சி சந்தோஷமான செய்தி கேட்டாலும் துக்கமான செய்தி கேட்டாலும் அவுத்து போட்டுக்கிட்டு ஆடுறான். அவ நோயை சீக்கிரமா குணப்படுத்து தாயே.
அம்மா போஸ்ட் வந்துருக்குமா?
எங்க இருந்து வந்திருக்க?
கோயில இருந்து வந்திருக்கு.
மாமா என்னங்க லெட்டர்?
எங்க இருந்து வந்திருக்கு?
கோயில இருந்து.
என்னடா அது, முன்னையெல்லாம் லெட்டர் போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வரும், இப்ப கோயில இருந்து வருதா? என்ன எழுதி இருக்குன்னு படிக்கிறேன்.
யோ கார்பெண்டர் காளியப்பா, போன வாரம் ஒருத்தனுக்கு டேபிள் செஞ்சு கொடுத்ததுல 1000 ரூபாய் வாங்கினியே, அதுல ஒரு 200 ரூபாய் எடுத்து ஆத்தாளுக்கு போடு, இல்லைன்னா மண்டை வடிச்சு செத்துருவ.
மண்டை வெடிச்சு செத்துருவனா? காளியாத்தா எழுதி இருக்கு.
காளியாத்தா எழுதிருக்கா? என்னங்க இது ஆச்சரியமா இருக்கு?
முன்னையெல்லாம் காளியாத்தா கனவுல வரும், இப்ப கம்ப்யூட்டர் காலமாச்சா லெட்டர்ல வருது. போக போக கொரியர்ல வரும் போல் இருக்கே.
இதுக்குதான் அப்பவே சொன்னேன், இல்ல ஆத்தாளுக்கு நல்ல பட்டு புடவையா வாங்கி சாத்துங்க சாத்துங்கன்னு.
கொரியர்ல வரும்னா
நீங்க தான் கேட்கவே மாட்டேன்ட்டீங்க.
எதுக்கு புது பட்டு புடவை வாங்கணும்? பழைய பட்டு புடவை இருக்குல்ல, அது ஆத்தாவுக்கு சாத்திட்டா போகுது.
பின் குறிப்பு, பழைய புடவை எல்லாம் கொடுக்கப்படாது, கோயிலுக்கு வந்து பணமாத்தான் கொடுக்கணும்.
பின் குறிப்பா என்ன?
பணம் தானே, மனையாடு பண்ணிடுவோம்.
பின் குறிப்பு மணியாறு கிணியாறு பண்ணக்கூடாது, நேரடியாவே வந்து கொடுக்கணும்.
என்ன என்னங்க ஆத்தா குத்தம் பொல்லாதது. வாங்க பணத்தை கொண்டு போய் உண்டியல போட்டு வந்துருவோம்.
சரி வாங்க. பின் குறிப்பு ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன்.
என்ன
ஒண்ணு இல்ல, பின்னால இருக்கு. இத வெளிய சொன்ன உன் மூணு மண்டையும் வெடிச்சிடும். என்னையா அது? எனக்கு இருக்குதோ ஒரே மண்டை, எப்படி மூணு மண்டை? 1 2 3. அப்ப சரிதான், வாங்க போலாம்.
பெண் குறிப்பு ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க.
என்ன? ஒண்ணு இல்ல, எத்தனை பின்னப்பா?
காளியப்பன் காணிக்கூட வர்றான், கலெக்ஷன் ஆரம்பிச்சிட வேண்டியதான். காப்பாத்துதா.
ஆத்தா எங்களை எல்லாம் காப்பாத்து. இந்தா எங்க பங்கு காணிக்க 200 ரூபாய். எங்க உண்டியில காணா? முன்னையெல்லாம் சிலையத்தான் தூக்குவாங்க, இப்ப உண்டியிலேயே தூக்குறாங்களா?
நல்ல வேளை கோயிலையாச்சும் விட்டு வச்சிருக்காங்களே.
உண்டியல காணாமா? காளியப்பா,
இந்த பார், இடையிடையே ஆம்பளை குரல்ல பேசி அசத்திருவிய.
நான் இல்ல.
ஆமா ஆத்தா பேசுது.
ஆத்தாளா பேசுறது?
ஆத்தா எந்த காலத்துல நான் பேசினாலும் அறிவு கெட்டவனே.
பக்கத்துல எங்கேயாவது பராசக்தி படம் ஓடுதா?
பராசக்தி படம் ஆத்தா தான் பேசுறேன்.
ஆத்தா ஆம்பளை குரல்ல பேசுறீங்களே.
ஆத்தா ராத்திரி நேரத்துல ஊர் சுத்தி பார்க்கும் போது பனியில தொண்டை கட்டிக்கிருச்சு.
மாமா ஆத்தாக்கு விக்ஸ் வாங்கி கொடுங்க.
ஆத்தாளுக்கே விக்ஸா?
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? அதான் உனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. ஆத்தான்னு கணத்துல போட்டுக்க. என்னங்க நீங்களும் ஆத்தான்னு கணத்துல போட்டுக்கங்களேன்.
உண்டியல் இல்லைங்கிறதுக்காக கொண்டு வந்த பணத்தை திருப்பி கொண்டு போயிடாதீங்க. ஆத்தா கையில கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போங்க.
ஆத்தாவுக்கு இத்தனை கை இருக்க, எந்த கையில கொடுக்கறது?
இந்த கையில கொடு.
ஏற்கனவே இத்தனை கை, இதுல இந்த கை வேறயா?
என்னங்க ஆத்தா வாசல்லாம் கட்டியிருக்கு?
ஆத்தா நேரங்காலமெல்லாம் பார்க்க வேணாமா? குடியா வெட்டி போச்சு வச்சுக்கிட்டு.
என்ன மாமா ஆத்தா காசு புடுங்கிடுச்சு?
காளியப்பா.
அப்பா ஐயா சி அம்மா.
இப்ப பேசுச்சே சவத்த குட்டி, அது யாரு?
அது என் கொழுந்திய.
காளியப்பா, ஆத்தாளுக்கு பொங்க வைக்கிறப்ப அடிக்கடி கூட்டி வாங்க.
என்ன ஆத்தா எம்ஆர் ராதா குரல்ல பேசுது? ஆத்தா மிமிக்ரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு வாங்க போலாம், போடி சீக்கிரமா.
ஆத்தா மலையேறணும், திரும்பி பார்க்காம போங்க.
வாங்களே.
ஏங்க எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது? பொண்ணை கூட்டிக்கிட்டு வர சொல்லுங்க.
வர சொல்றேன். கொத்தமல்லி புதினா சீக்கிரம் வாங்க. என்ன பாக்குறீங்க? கொத்தமல்லி என் பொண்டாட்டி, புதினா என் கொழுந்தியா.
இது என்னங்க, எங்க வீட்டுல எங்க அக்கா பேரு துவரம் பருப்பு, தங்கச்சி பேரு உளுத்த பருப்பு.
சுத்த பருப்பு குடும்பமா இருக்க. யோ, பேருக்கு வச்சா தின்னுகிட்டே இருக்கீங்க. ஐயா எங்க இருந்து ஓட்டு வந்திருக்கீங்க? சீக்கிரம் வாங்க.
சின்ன புள்ளையா இருக்குல்ல?
பொண்ணு நல்லா இருக்கு. 5 நிமிஷம் தான் பொண்ணை பார்க்கணும்.
ஏங்க
நீங்க கண்ட கண்ட கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது. என்கிட்ட எந்த குறையும் கிடையாது.
அது எப்படிங்க டெஸ்ட் பண்ணாம சரிங்கிறது? பால்ல டிகிரி வச்சுதானே டெஸ்ட் பண்ணணும்.
என்னது பேச முடியும்? எப்படி முடியும்? தட்டு வெத்தலையும் வாயில இருந்தா துப்பியா? பென்சில் லாரி மாதிரி கியர் போறிய, துப்பியா?
பொண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொண்ணு யாரு?
மஞ்சள் படம் கட்டிட்டு இருக்கேன் அதானே.
அட பாவி, அது என் பொண்டாட்டியா.
மன்னிச்சுங்க சம்பந்தி, சாயந்தரம் ஆனா எனக்கு ரெண்டு கண்ணு சரியா தெரியாது.
வெத்தலையை மட்டும் கரெக்டா பாத்து போடுற.
பச்சை என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போட்டிருக்க ஜிப்பாவில இருந்தே புரியுது.
மாப்பிள, உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு.
மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
என்னடா
மாடசாமி மாடு முட்டி செத்து போயிட்டானே.
ஐயோ, மாடு முட்டி செத்தே போயிட்டாரா?
ஐயோ ஐயா சும்மா. என்ன உங்க அம்மா செத்து போயிருச்சாமே, ஆத்தாவே வந்து அடிச்சிருச்சாமே.
வணக்கம். அண்ணே, எங்க அம்மாவை ஆத்தா அடிக்கல, ஆத்தா பேர சொல்லி ஊருக்குள்ள வசூல் பண்றானே அந்த மோசக்காரன், அவன் செஞ்ச வேலை தானே இது.
ஒண்ணு மட்டும் இல்ல, அவன் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கான். அவனை பழி வாங்காம விடக்கூடாது. காதை கொண்டா.
அம்மா தாயே, ஒரு அண்டா வெண்ணைய உங்களுக்கு சாத்தலான்னு கொண்டு வந்திருக்கேன், எதுக்குங்க தாயே?
பணத்தை கொண்டு வரான்னா வெண்ணைய கொண்டாந்துருக்கேடா. வெண்ண பஞ்சத்துக்கு பிறந்தவனே, அப்படியே வச்சுட்டு போ.
சரிங்க தாயே.
வெண்ண இல்ல
காளியப்ப இப்ப எதுக்கு இங்க வந்தான்?
என்னய்யா சாமி கும்பிட்டு சும்மா போற?
வெண்ணெய் வச்சிருக்கேங்க.
வெண்ண வச்சு என்ன பிரயோஜனம்? சாமிய 3 சுத்தி சுத்தி கும்பிட்டு போ.
மறந்தே போயிட்டேனே.
அப்படின்னு என்றா ஆடுவாயா? சன்னிதானத்துக்குள்ள சுத்த பத்தம் இல்லாம வந்தா ஆத்தா ஆங்கார ரூபிணி ஆயிடுவா.
என்னங்க சாமி ரூபினி குஷ்போங்குது?
உள்ள போய் சுத்து, சிலுக்கு சுமிதா டிஸ்கோ சாந்தி எல்லாம் சொல்லும்.
என்ன கொடுத்ததுக்கேவா?
ஐயோ, உள்ள வரானே, ஆரம்பிச்சிட வேண்டியதான். அம்மனோ சாமியோ அத்தையோ மாமியோ, அம்மனோ சாமியோ அத்தையோ மாமியோ.
மன்னிச்சிரு,
எந்த ஆத்தாளாவது பேண்ட் போட்டுருக்காடா?
தப்பா பேசாதீங்க. ஆத்தா மாறு வேஷத்துல வந்திருக்குது. ஐயோ தெலுங்கு போச்சு.
ஓடு ஓடு, நான் மலை ஏறணும் மலை ஏறணும்,
அத போலீஸ் ஜீப்பு வருது, அதுல ஏறி ஆடுங்க.
அதுல கூட நான் ஏறுவேன். அண்ணே என்ன சொன்னீங்க?
போலீஸ் போறது, போலீஸ் போறது, போலீஸ் போறது.
அண்ணே பாடாம கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கண்ணே. அண்ணே சொன்னா நீளமா சொல்றீங்க, சுருக்கமா சொல்றீங்க. மானமுள்ள குடும்பத்துல பிறந்தவன் நானு.
நாங்க என்ன மானம் இல்லாத உங்க குடும்பத்துல பிறந்தவங்களா?
இல்லண்ணே எல்லாரும் சொல்றாங்களே நானும் சொல்றேன்.
ஏய், யாரு பேரை வேணாலும் வச்சு ஏமாத்தலாம், ஆனா சாமி பேரை வச்சு ஏமாத்தவே கூடாது. அது சாமிக்கும் பிடிக்காது. போது
ஐயோ அது உங்க இஷ்டம்னே, போலீஸ்ல மாட்டி விட்டாங்கண்ணே. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
அப்படியா? சரி இரு. கொத்தமல்லி புதினாவல்லி.
என்னண்ணே காய்கறி பேரா சொல்லி கூப்பிடுறீங்க?
கொத்தமல்லி என் பொண்டாட்டி, புதினா என் கொழுந்தியா.
அப்ப உங்க தங்கச்சி இருந்தா அதுக்கு பேர் கருவேப்பிலையா?
நாங்க என்ன வேணாலும் வச்சுக்கோம்டா. முட்டைக்கோசு அது என் பக்கத்து வீட்டுக்காரரு.
அது யாரு? ஏண்டா என்னை காட்டி கொடுத்துட்டீல்ல?
அம்மா சாவுக்கு நீதான காரணம்.
நான் உன்னை விடவே மாட்டேன்டா.
நானும் உன்னை விட மாட்டேன்.
அண்ணே நான் இவனை சொன்னேனே.
நான் உன்ன சொன்னேன், இதுதான் என் கொழுந்தியா புதினா, அவ கழுத்துல தாலியை கட்டு.
புதுனா ஏற்கனவே கட்டி இருக்கு.
எனக்கு தெரியாம எவன் தாலி கட்டினான்? யோ, இது என் பொண்டாட்டிப்பா. அந்த பக்கம் நிக்கிறதா என் கொழுந்தியா புதினா, இந்த பக்கம் வா.
அப்படியா?
அவ கழுத்துல தாலியை கட்டு.
ஒரு வாரம் சென்று கட்டணே.
ஒரு வாரம் கழிச்சு கட்டினா அவ கழுத்து சின்னதாயிரும்.
தாலி இல்லாம எப்படி நான் கட்ட முடியும்?
இப்படி எல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதானே கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
இதோ பார் தாலி.
என்னன்னு வந்துகிட்டே இருக்கு. தாலியா தாம்பக்கிறானே.
கழுத்து பெருசாச்சே, கட்டு தாலி.
என்ன இந்த புதுனாவை சுத்தி வந்து கட்டுறதுக்கு ஒரு வாரம் போல இருக்க.
இவளை சுத்தி வந்து கட்டுறதுக்கே ஒரு வாரம்னா அவ என்ன எப்படி எல்லாம் சுத்தி வந்திருப்பா.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கண்ணே.
நானா உங்களை சுத்தி வந்தேன்? நீங்க தான் என்ன தாலி கட்டுறதுக்கு எங்க வீட்டை சுத்தி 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 வந்தீங்க.
பாத்தியா, பெரும் சுத்து.
என்ன அக்கா சுத்து பெருஞ்சுத்தா இருக்கு. அப்படியா?
இத பார்த்து தான் உலகமே சுத்துச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க. நீ கட்டு தாலிய, பின்னால கட்டு.
குடியா குடியா பண்ணிச்சுக்கண்ணே.
எப்படியோ மாட்டினா 16 10 பெருவாழ்வு வாழ்க.
இன்னைக்கு சாப்பாடு விருந்து இருந்தெல்லாம் மிரட்டிட்டீங்க.
போக போக பாருங்க, இன்னும் மிரட்டுறேன்.
லாலிலா லாலிலா
லல்லா
லாலி லல்லா லாலி லல்லா.
லாலிலா லாலிலா இது கொக்கா.
இது அவளுக்கு தெரியாதா என்ன? நீங்க சொல்லித்தான் அவளுக்கு தெரியுமா?
அண்ணே,
ஐயோ, இவன் வந்தானே ஏதாவது சொல்லுவானே. என்னடா
நீங்க வாங்கின லாட்டரி சீட்டுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு வந்திருக்கு.
5 லட்சம் ரூபாய் பரிசா?
யோ சால, இது என்னையா ரகல?
என்ன லாலிலா?
யோ பாட்டை கேட்கலையா? அவன் பாட்டுக்கு இப்படி போயிருக்கா, என்னையா அது? ஐயோ, ஒரு பைத்தியத்தை பிடிச்ச இதெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களே.
ஒண்ணுமில்ல சகல, ஏதாவது சந்தோஷமான செய்தி கேட்டா இப்படி திறந்து போட்டு ஆடுவா.
அப்ப ஒரு சோகமான விஷயத்தை சொல்லி மூட சொல்லுங்கய்யா.
இதை விட ரொம்ப திறந்து போட்டு ஆடுவா.
ஐயோ, எத்தனை தடவை அந்த குடும்பத்துல சந்தோஷம் நடந்திருக்கும், எத்தனை தடவை அந்த குடும்பத்துல சோகம் நடந்திருக்கும், அவன் எத்தனை தடவை ஆடி இருப்பா, நீ எத்தனை தடவை பாத்துருப்பா.
இதெல்லாம் எங்க ஃபேமிலியில சகஜம்.
கேடு கெட்டு குடும்பமா இருக்கும் போல் இருக்க.
மாப்பிள்ளை, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
என்னத்தமா நீ ஒரு தடவை சொல்ல போற? நாங்களே நேரில் பார்த்தோம்ல.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்களே பேசாம. எவ்வளவோ பணம் எல்லாம் செலவு பண்ணி டாக்டர் பார்த்தோம், ஒண்ணு நடக்கல. சித்தர்கிட்ட காட்ட சொன்னாங்க, தேடி பார்த்தோம், ஒரு புத்தரும் கிடைக்கல.
புத்தர் வேணுமா? அந்த போய் மரத்துல இருக்காரு, போய் காட்டு.
புத்தர் இல்ல, கித்தார். அது வாசிக்கிறது இல்ல, சித்தர்.
சித்தர் கிடைக்கல.
வகையா மாட்டிக்கிட்டனே.
ஆத்தா பேரை சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
ஏக்கா ஏக்கா ஏக்கோ,
Sir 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 sir, என்ன சார்
சும்மா வாக்கிங் விட்டேன்.
வாக்கிங்கா? முட்டு சந்தில என்ன வாக்கிங் உங்களுக்கு?
இல்லண்ணே, நம்ம ஒய்ஃப பார்த்து,
நம்ம வைப்பா ஏன் பொண்டாட்டிடா?
அதான் அக்கா ஒய்ஃப். இல்லண்ணே, அக்காவை பார்த்து சந்தோஷமான செய்தி சொல்லிட்டு போலான்னு.
சந்தோஷமான விஷயமா? ஆஹா, இருடா, இப்பதான்டா தெரியுது பக்கத்துல ஏன் கூட்டம் இல்லைன்னு இப்பதான்டா தெரியுது எனக்கு.
ஏக்கா
சந்தோஷமான விஷயம் இங்க வந்து சொன்னா இங்க 70 mmல படம் காட்டிடுவாங்கன்னு வந்தீங்களா? இங்க அவுத்துருவாங்க.
இல்லண்ணே,
ஐயா,
வாங்க.
என்ன இந்த பக்கம்?
ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா
சும்மா சரி, இதுலயே பாக்குறீங்களே என்ன?
தங்கச்ச பார்த்து ஒரு துக்கமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, தங்கச்சியா? ஏன் பொண்டாட்டி உனக்கு தங்கச்சி, இப்ப வந்தவனுக்கு அக்கா. அப்ப நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மச்சினீங்களா? இப்படி செய்யலாமே, உங்க அக்கா செத்து போயிட்டதாக சொல்லி உங்க அக்கா புருஷன் போய் சொல்லு, உன் தங்கச்சி செத்துட்டதாக சொல்லி உன் தங்கச்சி புருஷன் போய் சொல்லு. இப்ப நீ செத்துட்டதாக சொல்லி நான் உன் பொண்டாட்டில போய் சொல்லட்டாமா?
அடிக்காதீங்க அண்ணே, தெரியாம அண்ணே, அண்ணே, இனிமே அந்த பக்கமே வர மாட்டேனே அண்ணே, அடிக்காதீங்க அண்ணே, ஐயோ வலி தாங்க முடியல அண்ணே, வரவே மாட்டேன், வரவே மாட்டேன்.
உன்னை உருட்டி வேட்டியா உருட்டி.